உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பகவானாப்பட்டது மீன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மேச ராசிக்கு வர்றாங்க. மேச ராசி தான் செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீடு. இது எந்த டேட்ல வராங்கன்னா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வந்து ஜூலை மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இருக்கும். அப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கவிருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நாம் பார்க்க போறோம். அது போக செவ்வாய் அப்படின்னாவே ரத்தத்துக்கு காரகன். நம்ம உடம்புல ஓடுது இல்லைங்களா ரத்தத்தம், இந்த ரத்தத்துக்கு காரகனே செவ்வாய் பகவான் தான். அது போக சகோதரன் சகோதரிகளுக்கு காரகன் செவ்வாய் பகவான். அது போக பூமி காரகன். இது போக ஒரு பெண்ணின் கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். இத்தனை காரகத்துவங்களை செவ்வாய் தன்னுள் அடக்கியுள்ளதால் செவ்வாய்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பாக்குறோம். அதற்கு முன்னாண்ட நீங்க நிறைய பேர் என்னுடைய வீடியோ பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, லைக் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய பேர் உங்க ஜாதகங்களை அனுப்புறீங்க, அனுப்பிச்சு பலனை கேட்டுக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக இப்போ வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது உங்களுக்கு ஒன்றுமே கூடுதலான வீடியோக்குள் போக்குறதுக்கு, வீடியோ போடுறதுக்கு எங்களுடைய சிந்தனைகள் கண்டிப்பாக வளரும். அது போக நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்குறீங்க. அதில் ஒரு சிலர் ஆகப்பட்டது பணம் காசு இல்லாதவங்க, அவங்க பார்க்கணும்னு பிரியப்படுறாங்க. அப்போ அவங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு நாளில் பத்து ஜாதகம் பார்க்கறதா இருக்கிறோம். அது மாசத்துல ஒரு நாள் பார்க்கறதா இருக்கிறோம். அது எந்த மாசம் எந்த நாளுங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சொல்றோம். இப்ப நம்ம பலனுக்கு போகலாம். தனுசு ராசி. அப்ப அந்த தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்து ஆதிபத்தியம் இந்த செவ்வாய் பகவான் பெறுகிறார். அப்ப ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடத்து அதிபதி ஆட்சி ஆறாங்க. ஐந்தாம் இடம் ஒரு கௌரவமான இடம், தன்னுடைய அறிவை வளர்க்கக்கூடிய இடம், தன்னுடைய பேர் புகழை உயர்த்தக்கூடிய இடம், தன்னுடைய பிசினஸோ தன்னுடைய குடும்ப கௌரவமோ தன்னுடைய அந்தஸ்தோ இது எல்லாமே பெருக்கி காட்டுவதுதான் இந்த ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடத்து அதிபதியே ஆட்சியாக வருவது தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான அதிர்ஷ்டம் தான் நான் சொல்லுவேன்.
ஏன்னா ஏன் இவ்வளவு உரக்க பேசுறேன்னா, இதற்கு முன்னாண்ட இந்த தனுசு ராசிக்காரங்க சனி மூன்றாம் இடத்துல இருக்குது, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா கண்டிப்பாக அதுல நிறைய பேர் நல்லா இல்லை, நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க, நிறைய பேர் கடன் பட்டாங்க. இந்த ஏழரை சனியிலையும் அவங்க பாதிக்கப்பட்டாங்க, அவங்க குடும்பத்தை இழந்தாங்க, அவங்க நல்ல நண்பர்களை இழந்தாங்க. ஒரு பிசினஸ்ல ஒரு நல்ல கான்ட்ராக்ட், ஒரு பிசினஸ்ல ஒரு நல்ல வாய்ப்புகள், இது எல்லாமே மாறி போச்சு. ஒரு நல்ல லெவல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் அவங்க கீழே இறங்கிட்டாங்க. பல கோடி போட்டு பிசினஸ் பண்ணவங்க எல்லாமே இன்னைக்கு இருக்கிற இடம் தெரியாம கடன்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் ஆப்பட்டது எவ்வளவு கடன் பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் வெளியே சொல்லாம தான் நல்லா இருக்கிற மாதிரி நடிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்னன்னா, அவங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க தெய்வம் ஒண்ணு இருக்குது, நம்மளை காப்பாத்தும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. உண்டுங்களா இல்லைங்களா? கண்டிப்பாக இது உண்டு. ஏன் சொல்றேன்னா, உங்களுடைய திறமை, உங்களுடைய அறிவு, உங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சு இப்ப நம்ம முடங்கி கிடக்கிறோமே, இதற்கு என்ன காரணம்னே தெரியலையே அப்படிங்கிற குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த நான்காம் இடத்துல கடந்த காலத்துல செவ்வாய் இருந்தும், சுகஸ்தானத்துல செவ்வாய் இருந்தும் தன்னுடைய உடலை பாதிச்சுச்சு, தன் தாய் வழியை பாதிச்சுச்சு, தனக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. ஒரு சொத்து வாங்கினாலும் பிரச்சனை, வித்தாலும் பிரச்சனை, சொத்து இருந்தாலும் பிரச்சனை, இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகளை நீங்க சந்திச்சீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டக்கூடிய சூழ்நிலை இப்ப அந்த செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துக்கு வந்திருக்குது. கண்டிப்பா பயப்பட வேண்டியது இல்லைங்க தனுசு ராசிக்காரங்களே. நீங்கள் பயந்த காலம் போயிருச்சு. இப்ப அந்த செவ்வாய் பகவானாவே ஒரு தைரியத்தை, ஒரு தன் நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துக்கு எப்ப வந்துச்சோ அப்ப உங்க தைரியம் வந்தாச்சு, தன்னம்பிக்கை வந்தாச்சு, என்னால் எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்தாச்சு, எதுவா இருந்தாலும் பேசி தீர்க்க முடியுங்கிற அப்படிங்கிற நம்பிக்கை வந்தாச்சு. நீங்க தொட்ட காரியம் எல்லாமே ஜெயமாகக்கூடிய அந்த தருணம் வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதற்கு முன்னாண்ட முயற்சி பண்ணி தடுங்கல் பட்டு எதிர்ப்பு வந்து அதுல துரோகிகள் வந்து சதி நடந்து எத்தனையோ விஷயத்துல தோத்து போயிருக்கிறீங்க. அப்போ உங்களை வந்து நீங்க நல்லா வளரக்கூடாது, நீங்க நல்லா வாழக்கூடாது, நீங்க அழிஞ்சு போகணும் அப்படின்னு உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டங்க எக்கச்சக்கமான பேர். அவங்களுக்கு முன்னாண்ட இந்த காலகட்டத்துல இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியில நீங்க வாழ்ந்து காட்ட போறீங்க, இது உறுதி. நீங்க கமெண்ட் பாக்ஸ் கூட இந்த நாற்பத்தி ஒரு நாள் கழிச்சு எழுதுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய வளர்ச்சியை ஆரம்பிக்க போறாரு. உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையை வெளிக்கொண்டு வர போறாரு. உங்க நீங்க யார் அப்படிங்கிறது ஒரு சமுதாயத்துல நல்ல அந்தஸ்துல உள்ளவங்க கண் பார்வையில நீங்க பட போறீங்க. அப்ப அவங்க மூலியமாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க போகிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க யாரோ ஒருத்தர் மூலியமாக உங்க திறமைகளுக்கு வாய்ப்பு கிடைச்சு நீங்க வளர போறீங்க. இதே வந்து பார்க்க போனா சினி ஃபீல்டில் உள்ளவங்க, அவங்க கதாசிரியராக இருக்கலாம், கேமராமேனா இருக்கலாம், தயாரிப்பாளராக இருக்கலாம், நடிகராக இருக்கலாம். இவங்க கடந்த காலத்துல தான் இருக்கக்கூடிய இடம் தெரியாம தான் திறமைகள் இருந்தாலும் அது எல்லாமே வெளிச்சத்துக்கு வரல. இந்த பீரியட்ல கண்டிப்பாக வெளிச்சத்துக்கு வரும். இதன் மூலியமாக நீங்க உங்களுடைய திறமையை காட்டி அதன் மூலியமாக ஒரு பெரிய லெவலுக்கு வர போறீங்க. அது போக நீங்க எந்த தொழில் செய்யறவங்களாக இருந்தாலும் சரி, அந்த தொழில்ல ஒரு முத்திரை குத்த போறீங்க. நீங்க நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. கிடைச்சு இருக்கக்கூடிய வேலையில உங்களுக்கு டார்ச்சர், டென்ஷன், பிரச்சனை எவ்வளவு இருந்தாலும், உங்களுக்கு ஆகாத உங்க துரோகிகள், சதிகள் எவ்வளவு இருந்தாலும் அது எல்லாமே விலகப் போகிறது. அப்ப டோட்டலா இந்த பீரியட்ல நல்லா இருக்க போறீங்க. அது போக அந்த செவ்வாய் பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குது, பதினொன்னாம் இடத்தை பார்க்குது, பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்ப அந்த எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால எட்டாம் இடம் என்பது ஒரு அழிவு, மரண பயம், கடன் வாங்கிட்டு ஓடி போறது, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை. இது வந்து எட்டாம் இடம் கெட்டு போனதான். இப்ப அந்த எட்டாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு வலுவாகிறது. அப்ப அந்த எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு பயம் தேவையில்லை, அழிவு தேவையில்லை, நம்ம பயந்துட்டு போக வேண்டியதில்லை. நாம இருக்கிற இடத்துல இருந்து, நம்ம வாழ்ற ஊர்லயே இருந்து நம்மளுக்குன்னு வந்து பார்க்க போனா ஒரு அந்தஸ்தை பதிக்க போகிறீர்கள் இந்த காலகட்டத்துல. உங்க பதினொன்னாம் இடத்தை இந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால பதினொன்னாம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்ப அந்த லாபஸ்தானத்தின் செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, நட்பு ரீதியா இருந்தாலும் சரி, உறவுகளா இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள நல்ல அந்யோன்யம் பிறக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளா இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்வுக்கு வரும். மக்கள்னால பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய கட்டம் வந்தாச்சு. அப்ப அந்த கட்டத்துல வந்து பார்க்க போனா நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்குது, நம்ம சந்தோஷமா இருக்கிறோம் அப்படிங்கிற உங்களுடைய மனசு கண்டிப்பாக சொல்லும்.
இதனால ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அயன சயன போகஸ்தானம், உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், தொலைதூர பயணம் நல்லா இருக்கும், வெளிநாட்டுல போய் நல்லா வாழலாம். வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துட்டு இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வரும். அவங்க வந்து எந்த துறையில இருந்தாலும், எந்த துறையில ஆஹ் நல்ல நிலைமைக்கு வர முடியாத சூழ்நிலை இருந்தாலுமே கண்டிப்பாக அந்த துறையில இப்ப இந்த பீரியட்ல நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அப்ப நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்னன்னா, இந்த டயத்துல திருத்தணியில் இருக்கக்கூடிய பாதாள சனீஸ்வரர் அவரை கும்பிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்க ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமா இருக்குதான்னு பாருங்க. கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான விளக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.